ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ரயில் பெட்டியை ஒவ்வொன்றா ஆற அமர எண்ணி பார்த்த அனுபவம் இருக்கா? எவ்வளோ அழகான நாட்கள்ல.
என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
இதுதான் நம்ம ஊர் திருவொற்றியூர்.
ஆமா, நீ யாரு?
ஒரு முக்கியமான கேள்விக்காக என்ன நானே கேட்டுக்கிட்டு நடந்துட்டு இருக்க டிஸ்டன்ஸ் தான் இது. இந்த ப்ரோக்ராம் ஏன் சரியாக போகலை? ஒன்று, நான் போடுற ப்ரோக்ராமு உங்களுக்கு பிடிக்காம இருக்கணும். இல்லை உங்களுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு கருத்தை நான் உங்ககிட்ட திணிச்சிட்டு இருக்கணும்.
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
இதுக்கெல்லாம் என்னடா தீர்வு அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் வேற எதுவுமே தீர்வாக படலை. ஸ்ட்ரைட்டாக யார்கிட்ட போகிறது? நம்மளுக்கு எப்போவுமே நம்ம ஃபேவரெட்டு நம்ம குலதெய்வம் மதுரை வீரன் கோவில் தான். பேரை சொன்னோன்னா பட்டாசுலாம் வெடிக்குது. ஆக்சுவலி உண்மையாக சொல்லப்போனால் நான் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்து சரக்கை நிறுத்தணும்னு நினச்ச காலத்தில் நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்தது என்னுடைய குலதெய்வத்தை தான். அவருடைய வேண்டுதல்கள், வழிகாட்டுதல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் நம்பிக்கை. எனக்கு இது இருந்தது, அது நான் பிடிச்சிக்கிட்டேன். இது வரைக்கும் என்னுடைய ஃபுட்டேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ராவாக இருந்திருக்கும். இனி அந்த ரா நசம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்டர்டைன்மெண்ட்டு. வால்யூமை ஏற்றலாம், கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பெப்பர் எக்ஸ்ட்ரா போடலாம். ஏன் போவாது, எப்படி போவாது, பார்த்துடலாம் ஒரு கைன்றதுக்காக தான் இன்னைக்கு ஒரு வாக்கிங் பயணம்.
Hats off drivers for your discipline parking. பாருங்கள், எங்கள் ஏரியா எவ்வளோ க்ரீனரியாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஆஹா, ட்ரெயின் இதெல்லாம் பார்க்குறப்போ என்னமோ ஒரு ஃப்ளாஷ்பேக் திங்கிங்ஸ் வருது. வாங்க மறுபடியும் நம்ம ஒரு ஃப்ளாஷ்பேக் போகலாம்.
மறுபடியும் ஒரு முறை ரயில் பெட்டி எண்ணி பார்க்கலாமா? ரொம்ப நாளாக இருக்கும்ல எல்லாருக்கும். வாங்க புது அனுபவம் பார்ப்போம்.
கவலை, சோகம், வலி, டென்ஷனு, எக்ஸ்பெக்டேஷனு, ஆட கொஞ்ச நேரமாவது மைண்டை ரிலாக்ஸ் ஆக விடலாம். வாங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, thirty, thirty one, thirty two, thirty three, thirty four.
நீட்டு போயிட்டு என்னவே முடியல, டயர்டாகுது. சரி வாங்க, டக்குன்னு ஒரு ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கு போயிடுவோம்.
அடுத்து பார்க்கலாம்.
ஓகே
தலைவா வா தலைவா, வா தலைவா, விளாக்கு தலைவா.
வரிசையாக ஒரு ஆட்டோ கிடச்சிது கோயிலுக்கு போகிறதுக்கு. இல்லைன்னா லைட்டிங் போய்டுன்றதுக்காக சூப்பராக ஒரு ஷேர் ஆட்டோ சவாரி ஒன்று. அதான் நம்ம அன்பு தலைவர் தான் கூப்பிட்டு போகிறார் நம்மளை.
இதே நம்ம ஊரில் இருக்க கொஞ்சம் ஃபேமஸான முருகன் டெம்பிள். அடுத்த வாட்டி வந்தீங்கன்னா பாருங்க, கிளியர் இல்லை.
ஆட்டோக்காரன் கொஞ்சம் தொலை தூரத்திலே இறக்கி விட்டுட்டாரு. ஆட்டோக்காருக்கு வேற ஏதோ அர்ஜென்ட்டாக அந்த பக்கம் போயிட்டாரு. அண்ணா நின்று இன்டர்வியூ எடுக்கிறேன்னா, அண்ணா சரக்கை பற்றி எதனா ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுண்ணா. டேய் போடா டேய் அப்படின்ட்டு போயிட்டாரு.
யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இதெல்லாம் யோசிக்கிறப்பதான் நான் எப்படி தனியாக இந்த விளாகை தொடர போகிறேன், இதை தொடரலாமா இல்லை முடிச்சுக்கலாமா இல்லை
பயமுத்துற வேலையில வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க.
சாப்டரே மாற்றிக்கலாமா? அந்த டிசிஷனுக்காக தான் இப்போ நான் கோயிலுக்கு போகிறது. போயிட்டு வந்து ஒரு நல்ல தகவலோடு நான் கண்டிப்பாக உங்களை சந்திப்பேன். ஒவ்வொன்றா ஆரம்பித்த நூற்றி பத்து சப்ஸ்கிரைபரை நான் ஒரு காலம் ஏமாற்ற மாட்டேன்றது தான் ஆணித்தனமான உண்மை. ஓகே,
நான் யாருன்னு எல்லாம் கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
நிறைய கேள்விகள். ஏன்னா ஒரு யூடியூப் சேனல் நடத்துறதுன்னா சாதாரண விஷயமா?
வெறித்தனம், ஜெயிக்கிறங்கிற வெறித்தனம்.
ஒருவேளை ஸ்கிரிப்டடா நம்ம பேசினாதான் நம்ம இதை தான் சொல்ல போகிறோம், இதெல்லாம் பேச போகிறோம் அப்படின்னா தான் போகுமோ? மனசுல இருந்து அப்படியே பேசுறது ஒருவேளை போகாதோ? ஓப்பன் டாக் நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லையோ? இந்த மாதிரி
எதையோ ரோட்ல யோசிச்சுட்டு வந்து உன்னுடைய உயிரையே மாய்ச்சிக்க பாத்தியடா ஸ்ரீதரா.
ஐயோயோ அப்படியே எதிரில் வந்து நிற்கிறாரு. இவ்வளோ பெரிய டோசர், புல்டோசர். அப்பாப்பா ஒரு நிமிஷம் கிரிக். ஓகே, ஒரு சப்ஸ்கிரைபர்லேருந்து நூற்றி பத்து எடுத்துன்னு வந்திருக்கோம் நம்ம. கோயிலை ஒரு வழியாக நெருங்கிட்டோம். இதை பாருங்க, கோயில் ஒரு லாங் ஷாட்டு பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. வாங்க வாங்க. தெரியுதுங்களா? லைட்டிங் சரியில்லை, ஜூமிங் போகல. கிட்ட போய் பார்ப்போம். அதுதான் கோவில்.
மதுரை வீரா அப்பா, நான் எல்லாருக்கும் சரக்கு நிறுத்து சரக்கு நிறுத்து சரக்கு நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் உங்ககிட்ட நான் அதை எப்படி நேரடியாக சொல்ல முடியும்? ஏன்னா எங்கள் குலதெய்வம் நீ, உனக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. ஆனால் என்னமோ எனக்கு தெரியல, உங்களுக்கு அதாவது இந்த தேவ சமுதாயத்துக்கெல்லாம் கிட்னி லிவர் இதெல்லாம் ஒன்றும் ஃபெயிலியர் ஆக போகிறதில்ல. நீங்கள்லாம் தேவர்கள். ஆனால் நீ கண்டிப்பாக எங்கள் குலத்தை திருத்தணும். ஐயா முனீஸ்வரா, உன் பக்கத்திலேயே தானே இருக்கிறார் அவர், அவர்கிட்ட நீயாவது ஒரு வார்த்தை எடுத்து சொல்லலாம். மதுரை வீரா, நீ ஏன்பா இது மாதிரி அடிக்கிற? உன்னை பார்த்து தான்ப்பா உன்னுடைய பக்தர்கள்லாம் என் சாமியே சரக்கு அடிக்கிற சாமி அப்படின்னு சொல்லி பகல் தூக்குறாங்க. அது தப்புன்னு நீ சொல்லுப்பா, நீயாவது சொல்லுங்கப்பா. ஓம் மதுரை வீராய நம, ஓம் மதுரை வீராய நம, ஓம் மதுரை வீராய நம. இதை பார்க்குற நீங்க இன்னைக்கு ஒரு நாள் சரக்கு நிறுத்தலைன்னா தெய்வ குத்தமாயிடும்.
அப்படியே ஒரு பொடி நடையை போட்டு பரபரப்பாக அவ்வளோ தூரம் நடந்து வந்து ஒரு மதுரை வீரர் கோயிலுக்கு வந்து ஒரு பெரிய வேண்டுதலையும் வச்சாச்சு. எப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபரை ஏற்றணும், இதுக்கு எதனா ஒரு வழி சொல்லுன்ட்டு. அவர் சொன்னார், நீ வீட்டுக்கு போ, கண்ணை மூடி தூங்கு, உனக்கு நான் கண்டென்ட்டுங்களாம் அள்ளி விடுறேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அவரை நம்பி வீட்டுக்கு போகிறோம். நீங்களும் ஒரு முறை தரிசிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு கோயில் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு இப்போ சரமாரியாக வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஒரு வழியாக தரிசனம் முடிச்சுட்டு return to the area.
Master next rest.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வேண்டியதெல்லாம் செம்ம டைட்டாக வச்சுட்டு வந்தாச்சு. அவ்வளோ நிறைய விஷயங்கள் மாற்ற வேண்டியிருக்கு. Getup change, editing change, style change. ஆனால் ஒட்டுமொத்தத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஃபிக்ஸ், இதுதான். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். இது பேஸு. இது நான் எவ்வளோ ஜாலியாக இருந்தாலும் எவ்வளோதான் டாபிக் சேஞ்ச் பண்ணாலும் இது எல்லாமே இவன் ஒரு காலத்தில் குடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், இப்போ குடியை நிறுத்திட்டான். ஆனாலும் இவன் இன்னும் உற்சாகமும் சந்தோஷமாகவும் தான் இருக்கான், அவனுக்கு அந்த அந்த கிரேவிங்கோ அந்த எண்ணங்களோ இவனுக்கு தோணலை, இந்த மாதிரி நம்ம ஏன் ஆகக்கூடாதுன்னு இதில் யாருன்னா ஒருத்தர் நினச்சா கூட கண்டிப்பாக அந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ் தான். கண்டிப்பாக பார்க்க வைப்பேன். நூற்றி பத்து சப்ஸ்கிரைபருக்கு அட்லீஸ்ட் ஒரு நூறு வியூ போனால் கூட எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அடுத்த நிகழ்ச்சிகளிலிருந்து வித்தியாசமாக உங்களை சந்திப்பன்றது நூறு சதவீதம் கேரண்டி. சியர்ஸ்.